ரெண்டு மூணு நாளாக பள்ளிவாசல்களில் அல்ஹம்துலில்லா குனூத் ஓதப்படுது. நல்ல விஷயம். ஏன் பிரச்சனையில் இருக்கிற ஒரு சமூகம் எப்பயுமே அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து ஓதப்பட்டிருக்கு, அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் குனூத் ஓதப்படுற காரணம் என்னன்னு சொல்லியாவது தெரிஞ்சு கொள்ளணுமே ஆட்கள். இப்போ நான் உலமாக்களுக்கு எதிர்ப்பு இல்லை, நான் ஒரு உலமாவும் இல்லை, நான் ஒரு ஆலிமும் இல்லை, நான் ஒரு ஹாஃபிதும் இல்லை. ஆனால் ஒரு குடிமகனா எங்கள்கிட்ட பல பேர் டெய்லி டெலிஃபோனில் எங்கேயாச்சும் நாங்கள் விசிட் பண்ண அங்கே வந்து பேசுவாங்க, சார் இது இந்த மாதிரி குனூத் ஓதுறாங்க, என்ன ரீசன்னு தெரியுமா? இல்லாட்டி யாராவது வந்து சொல்லுவாங்க, ஹாஜி குனூத் ஓதப்படுது பள்ளியில், உங்களுக்கு இதோட ரீசன் தெரியுமான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இந்த குனூத்தை ஆர்டர் போட்ட ஆட்களுக்கே நீங்கள் வந்து கேட்டால் நல்லம். ஏன் அவங்க அறிக்கை விட்டால் குனூத் ஓதுறாங்க, அவங்க அறிக்கை விட்டால் குனூத் நிப்பாட்டுறாங்க. இப்போ அது குனூத் ஓதுறது இல்லை இங்கே பிரச்சனை, எதுக்கு ஓதுறோம் என்று தான் தெளிவு கொடுக்கணும். எல்லாருக்குமே தெளிவு கேட்குறீங்க தானே? கொஞ்சம் அரசாங்கம் வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை குறைச்சா, இது நான் சப்ஜெக்ட் எக்ஸாம்பிள் காட்டுறேன்னா, இது எலக்ட்ரிசிட்டி பில் அரசாங்கம் வந்து குறைச்சி, அது அரசாங்கம் வந்து குறைக்கல, electricity bill public utility commission சொல்லி தான் குறைச்சிச்சு. இந்த ஜெப்பி பப்பி அரசாங்கம் அதுக்கு இது அந்த எலக்ட்ரிசிட்டி பில் குறைக்கணும்னு சொல்லல. 85% முஸ்லீம்களை கரத்தில் ஏற்றி மாடாக்கி இன்னும் மாடாக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். இது நடக்க போகுது, இது அல்லாஹ் காப்பாற்றணும். ஸோ இதனால் இந்த ஜெப்பி பப்பி ஆட்களோட நீங்கள் கொஞ்சம் ஜெப்பி நப்பி என்பிபி ஜேவிபி இது கொஞ்சம் ஷார்ட் ஃபார்மாக அடிஷன் பண்ணி கொடுக்குறேன். குனூத்துக்கு வாரன் மார்க்கா. இந்த குனூத் ஓதுறது எதுக்கு? குனூத் ஓதுற சில ஆளுங்களுக்கு மாஷா அல்லா அல்லாஹ் தாலா அரபு லாங்குவேஜ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வீடுக்கு வாசலுக்கு பலஸ்தீனுக்கு காஷ்மீரை பற்றி இருந்தால் யாரும் குனூத் ஓதுறதே இல்லை. அதோட ரோஹிங்கியா அவங்கள பற்றி யாரும் குனூத் ஓதுறதே இல்லை. ஆமாம், குல்லு முஸ்லிமின் குல்லு முஸ்லிமின் ஓகே, அது நல்லம். பில் ஹுசூஸ் பலஸ்தீன் அல்ஹம்துலில்லாஹ், ஜெருசலம் எங்கட பைத்துல் முகத்தஸ் அங்கே இருக்கு. So okay accepted. ஆனால் அங்கேயும் கொல்லப்படுறது, அங்கேயும் கொல்லப்படுறது முஸ்லீம்கள், காஷ்மீர்லேயும் கொல்லப்படுறது முஸ்லீம்கள், மியன்மாரில் கொல்லப்படுறது முஸ்லீம்கள், ரோஹிங்கியா முஸ்லீம்கள், பங்களாதேஷில் நடக்கிறது அநியாயங்கள், மற்ற நாடுகளில் நடக்கிற அநியாயங்கள், எல்லா இடத்துல முஸ்லீம்கள் தான் வருது. குல்லு முஸ்லிமீன் குல்லு மூமினீன். நான் உலமா இல்லை, காஷ்மீருக்காக நீங்கள் குனூத் ஓதுங்க, ஆனால் குனூத் எதுக்கு ஓதுறீங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு தெளிவு கொடுங்க நீங்கள். இந்த காரணத்துக்கு இப்போ 21ஆம் தேதி வருது, அதனால உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு எங்கட ஆட்கள் யாரையாவது பேர் வரக்கூடாதுன்னு குனூத் ஓதுறீங்களா? என் பலஸ்தீனுக்கு மட்டும் நீங்கள் குனூத் ஓதுறீங்கன்னா 70 வருஷமாக நடக்குது. ஆனால் 70 வருஷமாக ஒரு பயலும் ஒரு ஆலிமோ உலமாவோ முஃப்தியோ ஒரு சமூகமோ ஒரு சபையோ எதுவுமே குனூத் ஓதலையே.
எங்களுக்கு படும் பொழுது தான் அந்த மாட்டுக்கு சூட்டு விடும் மாதிரி அப்பதான் நாங்கள் சார்ஜ் ஆகி ஓடுவோம். ஜல்லிக்கட்டு மாடுன்னு நினைக்கிறீங்களா எங்களையா? இல்லை பாதாம் பிஸ்தா தின்ன அந்த ஜல்லிக்கட்டு மாடுவலா நாங்கள்? இல்லையே. ஆனால் மாடு வேலை செய்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து அல்லாவுக்காக இந்த அறிக்கை ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமா நீங்கள் இந்த அறிக்கையை கட்டாயமாக விடுங்க. இந்த 2-3 நாள் ஓதப்படுற குனூத் இதுக்காக, இந்த பிரச்சனைக்காக. ஏனென்றால் ஒவ்வொருத்தர மனிதர்களோட ஈமானுடைய பலம் எங்களுக்கு தெரியாது. அது அல்லாஹ் தாலாவோட இருக்கிற கனெக்ஷன். இப்போ தொழுகையில் இஹ்லாஸோட யாரு தொழுகிறாரு? இன்னைக்கு இஹ்லாஸோட தொழுகிறாரு. என்னப்பா இவன் வந்து பயம் பண்ணுறா? இல்லை இல்லை, பயம் பண்ணுறது இல்லை, அந்த கருத்தை சொல்கிறேன். பிடிச்சிச்சுன்னா எடுங்க, இல்லாட்டி போனால் அப்படியே கேட்டு சும்மா இருங்க. தப்ப கமெண்ட் எதாச்சும் போட்டிங்கன்னா பிளாக் பண்ணிடுவேன். ஜெம்மத்துக்கு என்ன வீடியோ பார்க்கல, அது பரவாயில்ல. நீங்கள் பார்க்கலன்னு போனால் எனக்கு ஒன்றும் நடக்குது இல்லை. என்னைய பற்றி என்ன கதையை கேட்குற நேர்மையான முஸ்லீம்கள், இலங்கை உள்ள முஸ்லீம்கள் எங்கே இருந்தாலும் உலகத்தில் அவங்க பார்க்குறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நாங்கள் சொல்ல வரேன்னா கனெக்ஷன் இஹ்லாஸ் உடைய நாங்கள் வந்து இஹ்லாஸ் உடைய ஆட்கள் தொழுகிறாங்க. அதில் வயசாளி இருப்பாங்க. குனூத்தை நீட்டமாக ஓதுனீங்கன்னா அவங்களோட கால் வலியாக இருக்கும். உட்கார்ந்து தொழுற இல்லாமல் ஏதோ நின்று தொழுற ஆட்களும் இருப்பாங்க. இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களோட தலையில் 10 விதமான விஷயங்கள் ஓடும். இதுதான் உண்மை. யார் இன்னைக்கு தொழுகையில் அல்லாஹ் தாலா முன்னுக்கு நிற்கிறேன், தக்பீர் கட்டி நான் அல்லாஹ்வுடைய கம்யூனிகேஷன் பண்ணுறேன், அப்படி ஒரு தொழுகிற ஒரு தொழுவாளி இருந்தாங்கன்னா நல்ல விஷயம். நான் தான் நினைக்கிறது இல்லை, ஒரு 20% அப்படி இருந்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் நாங்கள் இன்னமும் தப்பிக்கிட்டு இருக்கிறோம். இல்லாட்டி போனால் அப்பி வச்சிருப்பாங்க எங்களையா. இதுதான் நான் சொல்ல வாரேன். தயவு செய்து ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமா மற்ற சபையோ ஷூரா கவுன்சிலோ மற்ற கவுன்சிலோ மற்ற மஸ்ஜித் ஃபெடரேஷனோ எல்லாமே நீங்கள் சேர்த்து தானே இந்த முடிவு எடுத்திருப்பீங்க. எங்கேருந்து அறிக்கை வருதோ தெரியாது. இதுதான் ஆட்டு கூட்டம்னு நினைக்கிறாங்க எங்கட இலங்கை உள்ள முஸ்லீம்களை. ஆட்டு கூட்டம், ஒரு தனி ஆடு சொன்னால் எல்லாமே பின்னுக்கு போகும். ஒரு தனி மாடு, மாடு காலையில் பெரும் போமே தலை மாடு மாதிரி. மற்ற நாங்கள் மாடுகள் இல்லை, நாங்கள் ஆடுகள் இல்லை. நாங்கள் அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஈமானுடைய கிஃப்ட் கொடுத்த, இஸ்லாமுடைய தீனுடைய கிஃப்ட் கொடுத்த மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் நாங்கள். அதனால நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல. ஆனால் குனூத் எதுக்கு ஓதப்படுது, எவ்வளோ நாளைக்கு ஓதப்படும், இந்த பிரச்சனைக்கு ஓதப்படுதுன்னு சொன்னால் நான் மறுக்க அதுக்கு வரேன் அந்த பாயிண்ட்டுக்கு. சில இஹ்லாஸ் உடைய, இப்போ எங்களுக்கு தெரியாது, அவுலியாக்கள் இருப்பாங்க. நார்மல் சாரம் ஷர்ட் உடுத்து ஜுப்பா உடுத்து, அவுலியா ஜுப்பா உடுக்கணுமே இல்லை, அவுலியா தலைப்பா கட்டி இருக்கணுமே இல்லை, சும்மா சாதாரண தொப்பி போட்டு தன்னுடைய அவுரத்தை கம்ப்ளீட்டாகவே மறைச்சி ரெஸ்பெக்டாக ஒரு மத்தியஸ்தர் குடும்பத்தில் இருக்கலாம், ஏழை குடும்பத்தில் இருக்கலாம், பணக்கார குடும்பத்திலையும் இருக்கலாம், அவுலியாக்கள் எங்கே இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு சப்ஜெக்ட் தெரிஞ்சால் இதுக்காகத்தான் நாங்கள் குனூத் ஓதுறோமேன்னு சொல்லி அவங்க மனசால சும்மா ஆமீன் சொல்லாம மனசால அவங்க துவா கேட்பாங்க அல்லாஹ் தாலா கிட்டால. மேபி தஹஜ்ஜத்ல அவங்க வேறையா கேட்பாங்க. அதனால நீங்க தயவு செய்து இதுக்காகத்தான் நாங்க குனூத் ஓதுறோம்னு சொல்லி தயவு செய்து சொல்லி விடுங்க. இதுக்கு அறிக்கையை விடுங்க. இதுக்கு ACJUலோ ஷூரா கவுன்சிலோ மஸ்ஜித் ஃபெடரேஷனோ அந்த ஃபெடரேஷனோ சொசைட்டிகளோ வகுஃபோ எல்லா இடத்துல இருக்கிற ஆட்கள், இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் அல்லாஹ் ரசூலுக்காக இது அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. ஆமாம், நீங்கள் கேட்டு கால் பண்ணி கேளுங்களேன். எனக்கு கேட்டால் நான் தனி ஒரு ஆளாக தான் கேட்கணும். சில நேரத்துக்கு ஃபோன் ஆன்சர் பண்ணுவாங்களோ தெரியாது. இதுக்கு முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் அவங்க பிஸியாக இருக்கிற ஆட்கள் தானே, அதனால பொதுவாக குனூத் ஓதுறாங்களே, எங்கள்கிட்ட கேட்டு ஓதலையே, அதனால நாங்களும் அவங்கள்ட்ட கேட்டு நாங்கள் இந்த கருத்து சொல்கிறதில்ல. அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அவங்களோட பொறுப்பு அது. அவங்க ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்தாங்கன்னா அது பொறுப்பு. ஏன்னா ஹனஃபி மதபில் வந்து குனூத் இல்லை, அவங்க வந்து கிரத்துக்கு பொறுப்பு தான் ஓதுவாங்க. இப்போ ஒரு நான் உலமாவோட கேட்டேன், ஹனஃபி மதப் ஃபாலோ பண்ணுற அவங்கள கிட்ட கேட்டேன். அது ஹனஃபி ஷாபி வேற ஆக்குறது இல்லை. நானும் இன்னைக்கு போயிட்டு கொழும்பு 6 பள்ளிவாசலில் நான் தொழுந்தேன். அது சுற்றி எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் போரா இல்லை, நாங்கள் ஷியா இல்லை, நாங்கள் மேமன் கம்யூனிட்டி ஆட்கள், சுன்னி மதுஹப் ஃபாலோ பண்ணுறோம் அல்ஹம்துலில்லாஹ் ஆட்கள். ஸோ இதை நீங்கள் தயவு செய்து யாவும் வச்சுக்கொள்ளுங்க. அதனால தயவு செய்து இதை நீங்கள் சொல்லுங்கள். ஷாஃபி மதபில் கடைசி ரக்காத்தில் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா சொல்லி குனூத் ஓதுவாங்க. ஆனால் அது நான் வந்து கேட்டேன். இப்போ என்கிட்ட ஒரு சகோதரர் கேட்டாங்க, மாஷா அல்லாஹ் நல்ல கருத்தோன்னு. இன்றைக்கி நான் அதை பழகினேன். அவங்களோட ரீசனும் அவங்க சொன்னாங்க. அசரும் லொஹரும் அசரும் சைலண்ட், கிரத் இல்லை அதில். அப்போ அந்த கிரத் இல்லாத இடத்துல வந்து குனூத் ஓதப்படுதே, அதை பற்றி கேட்டால் நாங்கள் அதை பற்றி கேட்டால் அது குனூத்தே நாசிலான்னு சொல்லுவாங்க. இப்போ பார்ப்பீங்க Shiraz ஹாஜி வந்து நான் முஃப்தி மௌலவி ஆகிட்டாரே. இல்லை இல்லை, நான் அவங்களின் ஒரு மகன், குடிமகன், சாதாரண மகன். இதுக்கு குனூத்தே நாசிலான்னு சொல்லுவாங்க. குனூத்தே நாசிலா முசீபத் இருக்கிற டைமில், பிரச்சனை இருக்கிற டைமில் கட்டாயமாக ஓதுவாங்க. அப்போ அது வந்து நீங்கள் சவுண்டாக ஓதினா பரவாயில்லன்னு சொல்லி உலமாக்களுடைய கருத்து. தப்பு இருந்தால் நீங்கள் கொடுக்குற அறிக்கையில் சொல்லுங்கள், இப்படி குனூத்தே நாசிலா இது இல்லை, குனூத்தே நாசிலா இது தான், Shiraz யூனுஸ் சொன்னது இது இல்லை, இது தானேன்னு சொல்லி நீங்கள் அறிக்கை கொடுத்துருங்க, குனூத்தே நாசில். ஸோ அதனால இது நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோ எவ்ரி முஸ்லிமுக்கு கொடுக்கணும். ஏன் சைலண்ட் ப்ரேயர் ஏன் முதல்ல அதுக்கு நீங்கள் தெளிவு கொடுங்க. எல்லாருக்கும் தெரியாது இது. லொஹர் ஃபர்லுடைய சலாத்தும் அசர் ஃபர்லுடைய 4 ரக்காத், லொஹர்ட 4 ரக்காத் ஏன் கிரத் இல்லாமல் ஓதப்படுதுன்னு சொல்லி அதுக்கு தெளிவு கொடுத்து குனூத்தே நாசிலா இருக்கிறனால இது வந்து ஓதப்படுதுன்னு சொல்லி தயவு செய்து இது கொடுத்துருங்க. இந்த வீடியோ இலங்கை உள்ள இருக்கிற 28 லட்சம், 30 லட்சம் முஸ்லீம்களுக்கு போகணும். அதை மாதிரி இலங்கை வெளியே இருக்கிற முஸ்லீம்களுக்கும் இது போகணும், இலங்கை உள்ள மக்களுக்கு. அதனால காஷ்மீர், பலஸ்தீன் எல்லாருக்கும் துவா கேளுங்க குனூத்ல. ஏன்னா அங்கேயும் வந்து 70 வருஷமா அங்கேயும் சாகுறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க. ஸோ இதனால ரோஹிங்கியா இருந்தால் வந்து 200 வருஷம், 300 வருஷம் முந்தி அவங்களோட ஹிஸ்ட்ரி இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்கள். ஏதோ ஆட்டுக்கூட்டம் மாட்டுக்கூட்டம் இல்லாமல் கலிமா உள்ள நாங்கள் தீன் உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகள். அதனால எங்களுக்கு ஈமானுடைய கிஃப்ட், ஈமானுடைய பாக்கியம் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறத வச்சு நாங்கள் அல்லாஹ் தாலா எங்களை எல்லாத்தையும் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். இது 9.5 நிமிஷம் வீடியோ, நீங்கள் எல்லாருக்குமே இது அனுப்புங்க. நான் ஷிராஸ் யூனுஸ், ஜசாக்கல்லாஹ் ஹைர். எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. ஏனென்றால் முஸ்லீம் சமூகத்துக்கு, இலங்கையில் முஸ்லீம் சமூகத்துக்கு மேலே டார்க் கிளவுட்ஸ் இருக்கிறதுன்னு சொல்லி ஏதோ ஒரு பயம் எல்லாருக்கும் மனசில் இருக்குது. ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு என்ன தான் தலைவர் நீங்கள் கொண்டு அந்த பொம்மை என்ன சொல்லுது, பொம்மை, I'm sorry, அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு அல்லாஹு ஆலம். ஜசாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.